இது ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் தான். ஆனா ஆயிரங்களுக்கு எப்படி போதுமாகும்? இயேசு கலிலேயா மலைப்பகுதியில் போதித்துக் கொண்டிருந்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய போதனையை கேட்க வந்திருந்தார்கள். அவர்கள் ரொம்ப நேரம் அங்கே இருந்ததால் எல்லாருக்கும் பசி ஏற்பட்டது. அந்த நேரத்தில் அந்திரேயா சொன்னார், இங்கே ஒரு சிறுவன் இருக்கான். அவனிடம் ஐயோ ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் இருக்கு. சிறுவன் வெட்கப்பட்டாலும் தன்னோட சாப்பாட்டை இயேசுவிடம் கொடுத்தான். இயேசு அப்பமும் மீனும் எடுத்துக்கொண்டு வானத்தை நோக்கி நன்றி சொல்லி ஜெபித்தார். அப்போ அதிசயம், அந்த சின்ன உணவு பெருகி பெருகி வந்தது. ஐயாயிரம் பேர் நிறைவாக சாப்பிட்டார்கள். அது ஆண்கள் மட்டும், குழந்தைகள் பெண்கள் கூட சேர்த்தா இன்னும் அதிகம். சிஷ்யர்கள் மீதி உணவை சேகரித்தார்கள். மொத்தம் பன்னிரண்டு கூடை நிரம்பியிருந்தது. குட்டீஸ், நம்மிடம் சின்னதாயிருந்தாலும் பகிர்ந்தால் இறைவன் அதை பெரிய ஆசீர்வாதமா மாற்றுவார்.